சின்ன ஓபலாபுரம் அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அங்கன்வாடி மையம் அருகே எரிக்கப்படும் பிளாஸ்டிக் குப்பை கழிவுகளால் மாணவர்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம். மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 8ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே சின்ன ஓபலாபுரம் ஊராட்சியில் முக்கிய சாலையில் அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அங்கன்வாடி மையம் அமைந்துள்ளது. 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் நாள்தோறும் இந்த பள்ளி மற்றும் அங்கன்வாடி மையத்தில் கல்வி கற்று வருகின்ற நிலையில் பள்ளி வளாக கட்டிடம் அருகே செல்லும் சண்முகாநதி வாய்க்கால் கால்வாயின் கரைப்பகுதியில் ஏராளமான பிளாஸ்டிக் குப்பை கழிவுகளை கொட்டி வருகின்றனர். மேலும் அந்த பிளாஸ்டிக் குப்பை கழிவுகளை ஊராட்சி நிர்வாகம் சார்பில் அப்புறப்படுத்தாமல் தீயிட்டு கொளுத்துவதன் மூலம் பிளாஸ்டிக் கழிவுகளிலிருந்து வெளிவரும் கருப்புகை மாசு பள்ளி வகுப்பறை மற்றும் வளாகத்திற்குள் சூழ்ந்து கொள்வதால் பள்ளி மாணவர்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், ஏழை மக்களின் குழந்தைகள் பயிலும் தொடக்க கல்வி மற்றும் அங்கன்வாடி மையம் அருகே தீயினால் எரிக்கப்படும் பிளாஸ்டிக் குப்பை கழிவுகளால் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைகளுக்கு உடல்நலக் குறைபாடு ஏற்படுவதாகவும் பள்ளி மற்றும் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு அவ்வப்போது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கவலையோடு தெரிவித்தனர். மேலும் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் இந்த பள்ளியின் அருகே தற்போது புதிதாக 2 திருமண மண்டபங்களில் குப்பை கழிவுகளை கொட்டி தீயிட்டு இருப்பதால் மாணவர்களுக்கு அவலநிலை ஏற்படுவதாக புகார் கூறி மக்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாணவர்கள் நலனில் அக்கறை காட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர்.